Hey guys, மீண்டும் ஒரு சூப்பர் வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு ஸ்டேஜ் வரும். அப்போ நம்ம மனசு சொல்லும், யூனிவர்ஸ் கிட்ட எப்படி பேசுறது, ஃப்ரீக்வன்சி எப்படி கனெக்ட் பண்றது? அதுக்கான கிளியர் ஆன்சர் தான் நீங்க பெற போறீங்க. So tighten your mind, boost your vibe. வாங்க நண்பர்களே, இந்த நம்ம topic how to speak with the universe. Universe ஃப்ரீக்வன்சியோட எப்படி லிங்க் ஆகலாம். இது ஃபன்னாவும் இருக்கும், இன்ஸ்பைரிங்காகவும் இருக்கும். அதிலும் முக்கியமா உங்க லைஃபை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். இருட்டின் மத்தியில் ஒளி எங்கே? எம் மனதை யார் கேட்கிறார்கள்? நம் எண்ணங்களுக்கு உண்மையிலேயே பதில் வருதா? நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கும் கோயின்சிடென்ஸ் கூட ஒரு பெரிய யூனிவர்சல் கான்வர்சேஷன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்றைய documentaryயில் நாம் யூனிவர்ஸுடன் எப்படி பேசலாம், நாம் எப்படி யூனிவர்ஸ் ஃப்ரீக்வன்சியோடு அலைன் ஆகலாம், அதேபடி நமக்காக சான்ஸ்களை கிரியேட் பண்ணுது என்கிறதை டீப்பா பார்க்க போறோம். Universe என்றால் என்ன? அது நட்சத்திரங்களின் தொகுப்பு அல்ல. அது கேலக்சிஸின் கூட்டுச் சேர்க்கை அல்ல. Universe என்பது ஒரு பெரிய intelligent energy system. Quantum physics என்ன சொல்றது? Everything is energy. அதாவது நான் சொல்ற நான், நீங்க சொல்ற நீ, காற்று, ஒலி, ஒளி, எண்ணம் கூட அனைத்தும் அதிர்வெண், வைப்ரேஷன். நாம் யோசிப்பதும் உணர்வதும் பேசுவது கூட இந்த அதிர்வெண்ணை மாற்றுது. அதனால யூனிவர்ஸை பேசுறது என்றால் உண்மையில் நமது ஃப்ரீக்வன்சியை யூனிவர்ஸ் ஃப்ரீக்வன்சிக்கும் மேட்ச் பண்ணுறது தான். ஃப்ரீக்வன்சி என்றால் என்ன? Think of universe as one giant radio station. ஆனா ஒவ்வொரு வாசுக்கும் தனி சேனல் இருக்கும். நாம ஏழ்மையா ஃபீல் பண்ணும்போது அது ஒரு ஃப்ரீக்வன்சி. நாம நம்பிக்கையோடு இருக்கும்போது அது வேற ஃப்ரீக்வன்சி. நாம கிராட்டிடியூட்ல இருந்தா அதுவே ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சி. உண்மை, நாம் எந்த ஃப்ரீக்வன்சில இருக்கிறோமோ அதே ஃப்ரீக்வன்சியை யூனிவர்ஸ் நமக்கு திருப்பி கொடுக்கும். இதுதான் law of vibration, law of அட்ராக்ஷனுக்கு அடிப்படை. How to speak with the universe. Thought is the first language of the universe. நமது எண்ணம் யூனிவர்ஸ்க்கு மெசேஜ். நாம் பயப்படுறேனும் ஒரு மெசேஜ். நாம் நம்புறதேனும் ஒரு மெசேஜ். உன் மனதை கேள். உன் எண்ணம் இன்று என்ன பேசுது? Feeling is the second language. எண்ணம் ஒரு விதை, அதை வளர்க்கிற சக்தி உணர்ச்சி. நீங்கள் உணரும் உணர்வு எப்படி இருக்கிறதோ உலகமும் அதற்கே பதில் கொடுக்கும். Belief is the command. நம்பிக்கை இல்லாமல் உலகம் ஒருபோதும் பதில் அளிக்காது. Action is the signal amplifier. சிறிய ஸ்மால் செயல்களே கூட உலகத்திடம் நான் தயாராக இருக்கிறேன் என்ற சிக்னல் அனுப்பும். The Secret book, The Secret சொல்லும் மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கை நம்ம நினைப்பது மாத்திரமல்ல, நம்ம தினமும் நினைப்பது, தினமும் உணர்வது, தினமும் நம்புவது, அதன் கூட்டுத்தொகையே நம்ம ஃபியூச்சர். புத்தகத்தில் இன்னொரு கதையை அவர்கள் பகிர்ந்திருக்காங்க. ஒரு பெண்மணி தினமும் தன் வாழ்க்கையில் ஹார்மனி, லவ், அபண்டன்ஸ் வரணும் என்று மார்னிங் கண்ணை திறந்த உடனே தர நிமிஷம் கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அவருடைய வாழ்க்கை மோசமாக இருந்தாலும், கணவன் ஜாப் இல்லாம இருந்தாலும், பேங்க் பேலன்ஸ் ஜீரோவாக இருந்தாலும் அவங்க கிராட்டிடியூடை விடல. சில மாதங்கள் கழித்து மிரக்கல் நடந்தது. கணவருக்கு அவர் ட்ரீம் ஜாப் கிடைச்சது. அவங்க லாங் டைம் விஷ் பண்ணிய ஹாபி பிசினஸ் பூமிங் ஆனது. அவங்க சொன்ன ஒரு லைன் தான் புத்தகத்துல ஹைலைட் ஆனது: "நான் என் வாழ்க்கையை கிராட்டிடியூட் மூலம் புல் பண்ணினேன்." இதுதான் யூனிவர்ஸ்னுடைய விதி. நீங்க கவனம் கொடுப்பது பெரிதாகும். நீங்க உணர்வுடன் நம்புவது ரியல் ஆகும். நீங்க கன்சிஸ்டன்சியோட விஷுவலைஸ் பண்ணுவது ஒரு நாள் உங்க கதவுக்கு முன்பே நின்னு "இங்கே வந்துட்டேன்" என்று நாக் பண்ணும். இந்த அதிசய சக்தி யாரிடமும் மட்டும் இல்ல, உன்னுள்ளும் இருக்கு. உன்னோட மனதில் உருவாக்குற படமே நாளைக்கு நீ வாழப்போகும் வாழ்க்கை. Think and Grow Rich. Think and Grow Richல Napoleon Hill ஒரு விஷயத்தை மிகவும் வலியுறுத்தி சொல்றார்: டெஃபினட்னஸ் ஆஃப் பர்பஸ். அதாவது உன்னுடைய நோக்கம் என்ன, எது அச்சீவ் பண்ண போறே, அதை யூனிவர்ஸ்க்கு கிறிஸ்டல் கிளியரா சொல்லணும். அவர் சக்சஸ் ஐக்கன்ஸை இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு அன்பிலீவபிள் ட்ரூத் கண்டுபிடித்தார். அவர்கள் யாருமே வேகா நினைக்கல. ஒவ்வொருத்தரும் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் என்று எழுதி வைத்திருந்தாங்க, விஷுவலைஸ் பண்ணியிருந்தாங்க. டே அண்ட் நைட் அதே இன்டென்ஷனை யூனிவர்ஸ்க்கு ப்ராட்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நெப்போலியன் ஹில் ஒரு லைன் சொல்றார்: "The moment your goal becomes an obsession, the universe bends itself to make it real." அதுக்கு ப்ரூஃபா அவர் பண்ண இன்டர்வியூ ஸ்டோரிஸ் உள்ளே நிறைய இருக்கு. ஒரு மனிதர் முப்பது ரூபாய் கூட இல்லாம இருந்து சில வருடங்கள்ல கோடீஸ்வரனானார். அவர் சொன்ன சீக்ரெட் என்னன்னு கேட்டப்போ அவர் சிம்பிளா சொன்னார்: "நான் தினமும் என் வெல்த்தை இமேஜினரியா லிவ் பண்ணினேன். வாழ்க்கையே அதை ரியலா மாற்றியது." இதுதான் யூனிவர்ஸ் லா. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யூனிவர்ஸ் கேட்காது. நீங்க எதை உறுதியாக நம்புறீங்கன்னு தான் அது கேட்கும். உணர்வுடன், உறுதியுடன், கன்சிஸ்டன்சியுடன் ஒரே இன்டென்ஷனை ரிப்பீட் பண்ணும்போது நம்ம சிம்பிள் தாட் கூட அதிக வேகத்தில் ரியாலிட்டியா மாற ஆரம்பிக்கும். அதான் நெப்போலியன் ஹில் சொன்னார்: "ஒரு தீப்பொறி போல தொடங்கு, அது தீவெள்ளமாவதற்கு யூனிவர்ஸ் உதவும்." How to receive signals. Universe பேசுது, ஆனா நாம கேட்க தெரியல. First point, angel numbers one one one, two two two, four four four.
These are alignment codes. Second point, coincidences, synchronicity, சரியான நேரம், சரியான மனிதர்கள், இது universe arrangement. Third point, intuition, the inner whisper. உணர்வில் வரும் soft voice, universe guidance. Fourth point, dreams, சில கனவுகள் மெசேஜ், பயமில்லாம நோட் பண்ணுங்க. யூனிவர்ஸ்னன் சட்டில் சிக்னல்ஸ் நம்மை வழிநடத்தும் உண்மையான கதைகள் நிறைய உள்ளன. ஒரு பெண் டெய்லி ஃபோர் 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 என்ற எண்ணை ரிப்பீட் பண்ணும் போது பார்த்தார். முதல் முறையில் அது கோயின்சிடென்ஸ் மாத்திரம் என்று நினைத்தார். ஆனா நாளுக்கு நாள் அந்த எண்ணை பல இடங்களில் கண்டு அவள் டெசிஷன் சேஞ்ச் பண்ணி ட்ரீம் ஜாப்க்கு அப்ளை பண்ணினாள். முதல் முறை ரிஜெக்ட் ஆனாலும் யூனிவர்ஸ்னன் டைமிங் பர்ஃபெக்ட் சப்போர்ட்ல காலம் கழித்த அந்த ஜாப்ல செலக்ட் ஆனார். ஒரு மனிதர் கனவில் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் சொல்லிய ஒரு சென்டென்ஸை நோட் பண்ணினார். காலை எழுந்ததும் அது சம்பந்தப்பட்ட ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு பெர்ஃபெக்ட் க்ளூ ஆயிற்று. அந்த சந்தர்ப்பம் கரியரை முழுவதும் மாற்றியது. மற்றொரு ரியல் ஸ்டோரி, ஒரு மனிதர் தினமும் மார்னிங் வாக் செல்லும்போது ஒரு ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சரின் ஸ்மைல் அவன் மனதில் அச்சமில்லாமல் ட்ரஸ்ட் உருவாக்கியது. அந்த ட்ரஸ்டா ஃபாலோ பண்ணி அவன் புதிய பிசினஸ் பார்ட்னரை மீட் பண்ணினான். இதுதான் ஸ்மால் கோயின்சிடென்சஸ், யூனிவர்ஸ் அரேஞ்ச்மெண்ட். இவற்றில் ஒரே விஷயம் காமன் திங், நீங்கள் சட்டில் சிக்னல்ஸை கவனிப்பீர்கள், உங்களின் இன்னர் வாய்ஸை கேட்பீர்கள், யூனிவர்ஸ்ன கைடன்ஸை நம்புவீர்கள். அந்த அலைன்மெண்ட்டை அப்சர்வ் பண்ணும்போது மிகப்பெரிய மிரக்கிள்ஸ் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். யூனிவர்ஸோட பேசுவதற்கு ஒரு சக்தி வாய்ந்த வழி உள்ளது. அது ஒரு சிம்பிள் ஃபைவ் ஸ்டெப் ப்ராசஸ் போல தோன்றினாலோ, அது நம்ம மனதை, நம்ம வைப்ரேஷனை, நம்ம ஆக்ஷனை முழுமையாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும். Step one, clear intention. உங்களுடைய ஆசை என்ன? நீங்கள் உண்மையாக எதை மேனிஃபெஸ்ட் பண்ண விரும்புகிறீங்க? அதை வேகா விட்டால் யூனிவர்ஸ் அதற்கு ரியாக்ஷன் தரமாட்டாது. அதனால் கிறிஸ்டல் கிளியர் ரிட்டன் ஃபார்ம்ல நோட் பண்ணுங்க. அது ஒரு சீட் போல இருக்கிறது. பின்னர் அதே சீட் வளர்ந்தும் ட்ரீ ஆகும். Step two, feel it. உங்களுடைய விஷுவலைசேஷன்ல அந்த கோலை நீங்கள் அடைந்து விட்டதாக உணருங்க. மென்மையான எக்ஸைட்மெண்ட், கிராட்டிடியூடும் ஜாய் உணருங்க. உணர்வு எனர்ஜியை எலிவேட் பண்ணும். அதுதான் யூனிவர்ஸ்க்கு signal. Step three, align your frequency. Gratitude, forgiveness, peace, love போன்ற உயர் ஃப்ரீக்வன்சியான எமோஷன்ஸை உங்கள் மனதில் நிலைநிறுத்துங்கள். உங்கள் வைப்ரேஷன் ஹை இருந்தால் யூனிவர்ஸ் இந்த சிக்னல்ஸை ஈஸிலி டிடெக்ட் பண்ணலாம். உங்கள் தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸை அலைன் பண்ணிய பிறகு யூனிவர்ஸும் உங்கள் எதிர்பார்ப்புகளுடன் ரெசனேட் செய்யத் தொடங்கும். Step four, take aligned action. நீங்கள் மூவ் பண்ணாம யூனிவர்ஸ் மூவ் பண்ணாது. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாலும் சரி, கன்சிஸ்டன்ட் அண்ட் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் எடுத்தாலும் யூனிவர்ஸ்க்கு சிக்னல் கிளியர். உங்கள் முயற்சியும் யூனிவர்ஸ்ன எனர்ஜியும் சேரும்போது Manifestation inevitable ஆகும்.
Step five, let go. Attachment விடுங்கள். Outcome ஐ control செய்ய முயற்சியாதீர்கள். நம்பிக்கை, readiness, surrender இவையே யூனிவர்ஸ்க்கு சிக்னல். நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது யூனிவர்ஸ் உங்கள் மேனிஃபெஸ்டேஷனை பர்ஃபெக்ட் டைமிங்ல, பர்ஃபெக்ட் வேல டெலிவர் செய்யும். இது ஒரு உயிருள்ள டயலாக் மாதிரி. நீங்கள் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுகிறீங்கள், யூனிவர்ஸ் அப்சர்வ் பண்ணுகிறது, யூனிவர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுகிறது. நீங்கள் அலைன்மெண்ட்ல இருக்கிறீங்கள். மிக முக்கியமானது, அது slow, subtle, soft, consistent energy shift உண்டாகும். இந்த ஃபைவ் ஸ்டெப் மெத்தடை ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணினால் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்டர்கோ பண்ணும். உங்கள் கோல்ஸை யூனிவர்ஸோட பேசிக்கொண்டு மேனிஃபெஸ்ட் பண்ணும் ஜேர்னியை நீங்கள் உண்மையில் அனுபவிக்கலாம். ரியல் லைஃப் ஸ்டோரி. சென்னையில இருந்த ஒரு பையன் தன் வாழ்க்கை ஃபுல் நெகட்டிவ்னு நினைச்சு அவன் தினமும் கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுத ஆரம்பிக்கிறான். ஒழுங்கா விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு மாதத்துலவே அன்எக்ஸ்பெக்டட் ஜாப் கால், ஆறு மாதத்துலவே அப்ராட் டிராவல், ஒரு வருஷமாத்தவங்க வாழ்க்கை ஃபிளிப். இது மிரக்கல் இல்ல, இது ஃப்ரீக்வன்சி அலைன்மெண்ட். நாம் பேசும்போது யூனிவர்ஸ் கேட்கிறது. ஆனா நாம் அமைதியாக இருப்போது அதுதான் யூனிவர்ஸ் நம்மிடம் பேசும் நேரம். அமைதி சாதாரண ஓசை இல்ல. யூனிவர்ஸுக்கு அது ஒரு திறந்த வாயில். உள்ளக அமைதி, இன்னர் சைலன்ஸ், நம் அதிர்வெண் மிக தூய்மையான நிலையில் இருக்கும் தருணம். அந்த நேரத்தில் யூனிவர்ஸ் நமக்கு நுட்பமான வழிகாட்டுதல்களை, சிறிய சைகைகளை, மென்மையான உள்ளக குரல்களாக உணர்த்துகிறது. அந்த ஓசையை கேட்க தெரிந்தவர்களின் வாழ்க்கையில் யூனிவர்ஸ் எப்போதும் வழிகாட்டியாக இருந்து பேசிக்கொண்டே இருக்கும். இந்த பையனின் அனுபவம் ஒரு பெரிய பாடம் சொல்லுது. மிக முக்கியம் என்னன்னா நம்ம மன அமைதி மற்றும் அதிர்வெண் அலைன்மெண்ட். நாம் தினமும் நம்ம மனதில் எண்ணும் எண்ணங்கள், நம்ம உள்ளே உணர்கின்ற உணர்வுகள், நம்ம ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு இன்விசிபிள் வைப்ரேஷன் ஜெனரேட் பண்ணுகிறது. அது யூனிவர்ஸ்க்கு ஒரு சட்டில் சிக்னல். நம்ம மனமைதி நிலைமையிலே இருக்கும் நேரத்தில் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து வரும் soft intuition, small signs, coincidences, repeated numbers போன்றவை நம்ம கண்ணுக்கு தெரியாத சட்டில் வழிகாட்டுதலாக மாறும். இந்த பையன் செய்தது என்னன்னா, அவன் கிராட்டிடியூட் ஜேர்னலை தினமும் எழுதினான். அவன் வாழ்வில் நடக்கின்ற சிறிய ஆர்டினரி விஷயங்களுக்கும் நன்றியுடன் இருந்தான். அவனது எனர்ஜி, வைப்ரேஷன், மைண்ட் ஸ்டேட் இவையெல்லாம் ஹையர் ஃப்ரீக்வன்சிக்கு எலிவேட் ஆனது. அதுதான் யூனிவர்ஸை அலைன் பண்ணியது. அவன் விஷுவலைசேஷனை கொண்டாடி தினமும் பாசிட்டிவ் அபண்டன்ட் ஃபியூச்சரை மனதில் கண்டு கொண்டார். அதனால் அவர் ஆக்ஷன் எடுக்கும்போது யூனிவர்ஸோட சிங்க்ரோனிசிட்டி உருவானது.
Unexpected job call, abroad travel, வாழ்க்கையின் ஃபிளிப். இவை மிரக்கல் அல்ல. இவை பியூர் ஃப்ரீக்வன்சி அலைன்மெண்ட்டை யூனிவர்ஸோட பிராக்டிஸ் பண்ணியவரின் ரிசல்ட்ஸ். நாம் யூனிவர்ஸோட பேசும்போது அது நம்மை கேட்கிறது. ஆனால் நம்மால் கேட்க முடியாத நொடிகளில் அமைதியாக இருக்கும்போது யூனிவர்ஸ் நம்மிடம் soft whispers, subtle signs, gentle கைடன்ஸை அனுப்புகிறது. அந்த இன்னர் சைலன்ஸ், அந்த சிரீன் ஸ்டில்னஸ் நம்ம வைப்ரேஷனை சுத்தம் செய்யும் டோர்வே மாத்திரம். நம்ம மனதை ஓப்பன் பண்ணி இன்ட்யூஷனை அப்சர்வ் பண்ணும் மனிதன், சிறிய கோயின்சிடென்சஸை கவனிக்கும் மனிதன், சின்ன சட்டில் கைடன்ஸை ஃபாலோ பண்ணும் மனிதன் அவன் வாழ்க்கையில் கண்டினியூஸ் மிரக்கல்ஸை அனுபவிக்க ஆரம்பிக்கும். உண்மை இதுதான். யூனிவர்ஸ் எப்போதும் பேசுகிறது. நாம் கேட்க தயாராக இருக்கும்போதுதான் அதன் மேஜிக் நம்ம வாழ்க்கையில் நிகழ்கிறது. Resistance blocks manifestation என்றால் என்ன? ரெசிஸ்டன்ஸ் என்பது எப்போதும் சட்டிலாவும் ஹிடனாவும் வரும். நாம் மேனிஃபெஸ்ட் பண்ண விரும்பும் ஆசையின் மீது ஃபோக்கஸ் பண்ணும்போது, நான் இதை பெற முடியுமா, என்னவென்றால் இதுவரை கிடைக்கவில்லை போன்ற எண்ணங்கள் நம்மில் திடீரென தோன்றலாம். அது ஒரு மென்டல் பேரியர் மாத்திரமல்ல. அது எனர்ஜியில ஒரு இன்விசிபிள் வால். நம்ம வைப்ரேஷனை ட்ராப் பண்ணும், யூனிவர்ஸோட கனெக்ஷனை பிளாக் பண்ணும். ரெசிஸ்டன்ஸை ஓவர் கம் பண்ண விதம் என்னன்னா, அது acceptance plus surrender plus unwavering faith. நீங்க நினைக்கும் ஆசை ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையின் பாதையில் உள்ளது என்று நம்புங்கள். நீங்கள் அதனை டவுட் பண்ணவில்லை என்றால் உங்கள் எனர்ஜி ஸ்மூதாக ஓடும். நேரம், அலைன்மெண்ட், சிங்க்ரோனிசிட்டி ஆல் யூனிவர்ஸின் ஃபேவர்ல வந்து சேரும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷனின் ரகசியம். நீங்கள் மென்டலி, இமோஷனலி, ஸ்பிரிச்சுவலி ரெடியா இருக்கும்போது யூனிவர்ஸ் கதவை திறக்கத் தொடங்கும். உண்மை இதுதான். நாம் ரெசிஸ்டன்ஸை விட்டுவிடும்போது அதிகம் காத்திருக்கும் மிரக்கல்கள் சட்டிலாவும் ஸ்மூதாவும் அன்எக்ஸ்பெக்டடாவும் நம்ம வாழ்க்கைக்கு ஃப்ளோ ஆகும். அதை ஒப்சர்வ் பண்ணுங்கள், ட்ரஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் அலைனாயிருந்தால் யூனிவர்ஸின் மேஜிக் இயல்பாக நிகழும். The universe works in patterns, real life examples. உங்களுக்கு புரிக்கிற மாதிரி சொல்லுகிறேன். யூனிவர்ஸின் பேட்டர்ன்கள் எப்போதும் சட்டிலாவும் கண்டினியூஸாகவும் நடக்கின்றன. நாம் ஒரே மாதிரி சூழ்நிலைகள், ஒரே மாதிரி மனிதர்கள், ஒரே மாதிரி லெசன்ஸை மீண்டும் சந்திக்கும்போது அது கோயின்சிடென்ஸ் அல்ல. அது யூனிவர்ஸின் ஒரு ஸ்ட்ரக்சர்ட் டிசைன். ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சென்னையில் ஒரு பெண் தினமும் வேலைக்கு செல்லும்போது ஒரு பர்டிகுலர் பஸ் ரூட்டை பயன்படுத்தினாள். அந்த வழியில் அவள் ஒரு ஸ்ட்ரேஞ்சரை சந்தித்தாள். அவர் அட்வைஸ் கொடுத்தார். ஆச்சரியமாக அந்த அட்வைஸ் அவளின் கரியர் டிசிஷனுக்கு கிரிட்டிக்கல் கைடன்ஸ் ஆனது.
முதல் முறையில் அவள் இதை கோஇன்சிடென்ஸ் ஆயிருப்பதாக நினைத்தாள். ஆனா தினம் தினம் ரிப்பீட் ஆனதை அப்சர்வ் பண்ணியபோது பேட்டர்னை உணர்ந்தாள். அந்த ஸ்ட்ரேஞ்சரை யூனிவர்ஸ் இன்டென்ஷனலாவே அரேஞ்ச் பண்ணியுள்ளதே என்று அவள் உணர்ந்தாள். மற்றொரு ஸ்டோரி. ஒரு மனிதர் தனது லைஃப்ல ரிப்பீட்டட் ஃபெயிலியர்ஸை சந்தித்தான். ஒவ்வொரு ஃபெயிலியர்லும் ஒவ்வொரு லெசன்லும் அவர் தயா அப்சர்வ் பண்ணினான். அவர் உணர்ந்தார், எல்லாம் ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி ஸ்ட்ராட்டஜி அட்ஜஸ்ட் பண்ணினான். அடுத்த ஃபெயிலியர்ல சக்சஸ்க்கு பாத்வே கிளியர் ஆனது. இந்த பேட்டர்னை புரிந்து கொண்டவுடன் அவரது கெரியர்ல கன்சிஸ்டன்ட் குரோத்தை யூனிவர்ஸின் சட்டில் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி அனுபவித்தார். மற்றொரு ரியல் எக்ஸாம்பிள். ஒரு யுவக்கு தினமும் மார்னிங் மெடிடேஷன் செய்கிறான். ஒரே மாதிரி தாட்கள், same kind of intuition, repeated numbers, repeated coincidences. அவை அவரை ஸ்மால் டிசிஷன் சீர்படுத்த கைட் பண்ணின. அந்த அலைன்மெண்ட்டை அப்சர்வ் பண்ணும் நேரத்தில் அவர் பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப்ல மேஜர் பிரேக் த்ரூவை அனுபவித்தார். இவையெல்லாம் சொல்லும் முக்கியம் என்னன்னா, யூனிவர்ஸ் பேட்டர்னை கண்டுபிடிப்பது மட்டும் போதாது. அதை அப்சர்வ் பண்ணி ரியாக்ஷன்ஸை கான்ஷியஸா மாற்றி தாட்ஸ், இமோஷன்ஸ், ஆக்ஷன்ஸை அலைன்மெண்ட்ல வைத்து செயல்படுவது அவசியம். அப்போது subtle guidance, synchronicities, miraculous opportunities ஸ்மூதா ஃப்ளோ ஆகும். நம்ம வாழ்க்கையின் challenges, repeated coincidences, recurring lessons, all யூனிவர்ஸின் gentle push. நாம் அந்த சட்டில் லாங்குவேஜை புரிந்து இன்னர் அவேர்னஸை கல்டிவேட் பண்ணும்போது யூனிவர்ஸின் எனர்ஜி நம்மோடு கம்ப்ளீட்லி சிங்க் ஆகி லைஃப் எஃபர்ட்லெஸ், அபண்டன்ட், மேஜிக்கலா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். இதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங். நாம் லைஃபை ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் யூனிவர்ஸோடு கோக்ரியேட் பண்ணும் தருணம். பேட்டர்னை அப்சர்வ் பண்ணி அலைன்டா லிவிங் பண்ணும் மனிதருக்கு யூனிவர்ஸ் எப்போதும் வழிகாட்டியாக இருந்து மிரக்கிள்ஸ் வழங்கும். Why universe delays? யூனிவர்ஸின் டிலேல ஒரு profound wisdom இருக்கிறது. நம்ம ஆசைகள், நம்ம ட்ரீம்ஸ், நம்ம டிசையர்ஸ் எல்லாம் இன்ஸ்டன்டா வருவது இயலாது. அதற்கே காரணம் என்னன்னா, நாம் இன்னும் அந்த கிஃப்டே, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை சஸ்டெயின் செய்ய தயார் இல்லை. ஒரு ட்ரீயை எடுத்துக்கொள்ளுங்கள். சீடை புதைத்து கொடுத்ததும் அது ஓவர் நைட் ட்ரீ ஆகாது. அதற்கு ரூட்ஸ் டெவலப் ஆகணும், ட்ரங்க் வலிமை பெறணும், பிரான்ச்சஸ் விரிந்து குரோத்க்கு தயாராகணும். அதே மாதிரி யூனிவர்ஸ்னின் பிளஸிங்கள் அத்தகைய பேஷண்ட் குரோத்தை ரிக்வயர் பண்ணும். டிலேயின் நெகட்டிவா நினைத்தால் நம்ம வைப்ரேஷன் லோ ஆகும். ஃப்ரஸ்ட்ரேஷன், டவுட் எனர்ஜி ஜெனரேட் பண்ணும். ஆனா இந்த டிலே ட்ரஸ்ட், பேஷன்ஸ், சரண்டரா அப்சர்வ் பண்ணினால் நம்ம ஃப்ரீக்வன்சி எலிவேட் ஆகி பிளெஸிங்கே பெர்ஃபெக்ட் டைமிங்ல அப்சார்ப் செய்யும் கேப்பபிலிட்டி உருவாகும்.
சில நேரங்களில் அந்த டிலேல நம்ம என்கவுண்டர்ஸ், லெசன்ஸ், ஸ்மால் சிங்க்ரோனிசிட்டிஸ் இவை நம்ம ரெடி பண்ணும் யூனிவர்ஸ்ன சட்டில் கோச்சிங். அந்த உங்கள் அனுபவம் வலியமானது என்று நினைக்கும் பரிசோதனைகள் கூட உங்கள் டெஸ்டினிய ப்ரிப்பேர் பண்ணும் டிவைன் அரேஞ்ச்மெண்ட். நாம் அந்த வெயிட்டிங் பீரியடை அக்செப்ட் பண்ணும்போது, யூனிவர்ஸ்ன டைமிங்கை ரெஸ்பெக்ட் பண்ணும்போது, நம்ம மனமும் நம்ம எனர்ஜியும் அலைன்மெண்ட்ல வந்து அந்த லாங் அவைட்டட் டிசையர் எஃபர்ட்லெஸ்ஸா, அபண்டன்டா, பர்ஃபெக்டா ரியலா ஆகும். நீங்கள் காத்திருக்கும் அந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொண்ட அனைத்து லெசன்ஸில், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் அனைத்து growth மூமெண்ட்ஸில் யூனிவர்ஸின் பிளெஸிங்கை சஸ்டெயின் செய்யும் ஸ்ட்ரென்த் உருவாகும். அதனால் டிலேயை ஃபியரா பார்க்காதீர்கள். அது ப்ரிப்பரேஷன், அலைன்மெண்ட், டிவைன் டைமிங்கின் அற்புதமான ஒரு அருட்கோளம். Frequency of gratitude. Gratitude என்பது வெறும் நன்றி சொல்லுவது மாத்திரமல்ல. அது உங்களுடைய எனர்ஜி, வைப்ரேஷன், மன அமைதி ஆகியவற்றை உயர்த்தும் ஒரு சக்தி வாய்ந்த ஃப்ரீக்வன்சி. ஒரு மனிதன் தினமும் உணர்வுடன் மனதிலிருந்து நன்றியை அனுபவித்தால் அவரது இன்டர்னல் எனர்ஜி ஃபீல்ட் எலிவேட் ஆகும். நான் என்னுடைய வாழ்வில் உள்ள சிறிய ஆர்டினரி விஷயங்களுக்கும் நன்றி கூறினால் அது சட்டில் வைப்ரேஷன்ஸினை யூனிவர்ஸுக்கு அனுப்பும். யூனிவர்ஸ் அந்த வைப்ரேஷனை டிடெக்ட் பண்ணி அதற்கே சம்பந்தப்பட்ட அலைன்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஐ அட்ராக்ட் பண்ணும். உண்மையில கிராட்டிடியூட பிராக்டிஸ் பண்ண மனிதர்கள் லைஃப்ல effortless abundance, harmonious relationships, unexpected மிரக்கிள்ஸை அனுபவிப்பார்கள். அதுபோல நெகட்டிவ் தாட், டவுட், ரிசென்ட்மெண்ட் போன்ற லோவர் ஃப்ரீக்வன்சியை விட்டுவிட்டு ஹை வைப்ரேஷன்ல இருக்கும்போது யூனிவர்ஸின் எனர்ஜி கம்ப்ளீட்லி சிங்க் ஆகும். ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்: ஒரு பிசினஸ் ஆண்டர்பிரினர் தினமும் ஐந்து நிமிடம் கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்ணினார். அவருடைய ஸ்ட்ரகிளிங் பிசினஸ் சில மாதங்களுக்குள் அன்எக்ஸ்பெக்டட் கிளையண்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணியது. அவரது ஃபோக்கஸ் மற்றும் ஹை வைப்ரேஷனை யூனிவர்ஸ் டிடெக்ட் பண்ணி அலைன்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அனுப்பியது. கிராட்டிடியூட் என்பது நம்ம வாழ்க்கையின் இன்விசிபிள் மேக்னெட். நம்ம மனதை ஹை ஃப்ரீக்வன்சில வைத்தால் universe subtle signals, synchronicities, aligned blessings, miracle like opportunities எஃபர்ட்லெஸ்ஸா வந்து சேரும். அதனால் கிராட்டிடியூடை மட்டும் டெய்லி ஹேபிட்டா மாற்றினால் நாம் மேனிஃபெஸ்டட் லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தயாராகிறோம். Where thoughts live after we think. நம்ம யோசனை என்பது வெறும் இன்டர்னல் ப்ராசஸ் மாத்திரம் அல்ல. அது யூனிவர்ஸ்ல ஒரு லிவிங் எனர்ஜியா ஆகிறது. நாம் ஏதேனும் தாட்டை உணர்வுடன் ஃபோக்கஸ் பண்ணும்போது அது சட்டில் வைப்ரேஷன்ஸை உருவாக்குகிறது. அந்த வைப்ரேஷன்ஸ் காஸ்மிக் ஃபீல்ட்ல பரவி மற்ற தாட்ஸ் எனர்ஜிகளோடு சிங்க்ரனைஸ் ஆக்கி பவர்ஃபுல் ஃப்ரீக்வன்சியை உருவாக்கும். நாம் ஒருவரை நினைத்த உடனே அவர் கான்டாக்ட் செய்யும் அந்த அனுபவம் கோயின்சிடென்ஸ் இல்ல. அது தாட் ஃப்ரீக்வன்சி அலைன்மெண்ட்னு பிரதிபலிப்பு. குவாண்டம் பிசிக்ஸ்ல இதை நான் லோக்கல் கனெக்ஷன் என அழைக்கிறார்கள்.
அது சொல்லும் உண்மை என்னன்னா, ஒரு தாட் நேரத்திற்கு பின் யூனிவர்ஸ்ல சட்டில் ரிப்பலை உருவாக்கும். அந்த ரிப்பலை அப்சர்வ் பண்ணும் அல்லது ரெசனேட் பண்ணும் எனர்ஜிக்கு ஃபீட்பேக் ஆக்கி திரும்பும். ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்: ஒரு நண்பர் மனதில் டெய்லி பாசிட்டிவ் தாட்டை ஃபோக்கஸ் பண்ணினார். அவரது நெட்வொர்க்ல அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கால்ஸ், கொலாபரேஷன்ஸை அட்ராக்ட் பண்ணினார். இது Universe subtle orchestration, thought alignment பண்ணும் விதி. நம்ம யோசனை, நம்ம உணர்வு, நம்ம vibration all co-create with universe. நம்ம வாழ்வில் synchronicities, miracles, aligned events all நம்ம தாட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும் காஸ்மிக் ரெஸ்பான்ஸ். அதனால் நம்ம யோசனை pure, positive, focused, emotionally charged வைத்தால் யூனிவர்ஸ் இன்ஸ்டன்டேனியஸ்லி அதற்கு ரெஸ்பான்ஸ் செய்யும். நம்ம ரியாலிட்டியை சட்டிலாவும் பவர்ஃபுல்லாவும் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும். உண்மை இதுதான். நம்ம எண்ணங்கள் உயிர் பெற்று எனர்ஜியாகி யூனிவர்ஸ்ல தங்கி நம்ம ஃப்ரீக்வன்சியோடு இணைந்து நம்ம வாழ்க்கையில் மேஜிக்கல் கோயின்சிடென்சஸ் உருவாக்கும். உலகம் எவ்வாறு உங்களை தேர்ந்தெடுக்கும்? How the universe chooses you back. நாம் உலகத்துடன் இணைந்து வாழ்வது ஒரு உரையாடல் போன்றது. நாம் உலகத்தை தேர்ந்தெடுப்பது போல உலகமும் நம்மை தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் சரியான தருணத்தில். அந்த தருணம் எப்போது? நாம் பயத்தை, சந்தேகத்தை, துன்பத்தை விட்டுவிடும் நேரம். கடந்த காலத்தின் குறைகளை மன்னிக்கும் தருணம். நம்மை நிஜமாக மதிக்கும் உணர்வை அறியும் நிமிடம். இந்த உள் மாற்றம் ஒரு மெல்லிய அதிர்வெண் மாற்றமாகும். அதை உலகம் உணர்கிறது. இந்த அலைன்மெண்ட் ஏற்படும் போது உலகின் சக்தி நம்முடன் இணைந்து செயல்படத் தொடங்குகிறது. இத்தேர்வு தருணத்தில்தான் நம் வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். உதாரணமாக, ஒரு மனிதர் கடந்த தோல்விகள், துன்பங்கள் அனைத்தையும் விடுவித்தார். அவரது மன அதிர்வெண் உயர்ந்து உலகம் அதனை கவனித்தது. அடுத்த மாதம் அவனது வாழ்க்கையில் முக்கியமான வாய்ப்புகள், எதிர்பாராத ஆதரவு, வாழ்க்கையை மாற்றும் சம்பவங்கள் வந்தன. இவை சாதாரண நிகழ்வுகள் அல்ல. இவை உலகத்தின் நேர்த்தியான ஒழுங்கின் விளைவுகள். உண்மையில் உலகின் அருட்கொடை எப்போதும் நம்மை நோக்கி காத்திருக்கிறது. ஆனால் நம் உள் தயார் இல்லாவிட்டால் அது வந்து சேரமாட்டாது. நாம் பயத்தை விட்டுவிடும், கடந்ததை விடுவிக்கும், நம்மை மதிக்கும் தருணத்தில்தான் உலகம் நம்மை தேர்ந்தெடுக்கும். அந்த தருணத்தில் நம்ம வாழ்க்கை மாறிவிடும். இந்த தருணத்தில் நம் வாழ்வில் நிகழும் முன்னேற்றங்கள் திடீரென வரும். ஆனால் அவை நம்ம வாழ்க்கையின் முழு பாதையை மாற்றிவிடும். உண்மை இதுதான். உலகம் எப்போதும் பேசுகிறது. ஆனால் நம்ம அதிர்வெண் ஒன்றாக சேரும் தருணத்தில்தான் நம்மை தேர்ந்தெடுக்கும். இறுதி உண்மை. நாம் நினைக்கும் பல நேரங்களில் நாம் உலகத்துடன் பேச ஆரம்பித்தோம் என்று நினைக்கிறோம். ஆனா உண்மையில் உலகமே முதலில் நம்மிடம் பேச ஆரம்பித்தது. அது சட்டிலான உலர்ந்த உணர்வு, intuition. அது கனவுகளில் வரும் மென்மையான குறிப்பு, ட்ரீம்ஸ். அது தொடர்ச்சியாக சந்திக்கும் எங்கள் சிங்க்ரனிசிட்டிஸ். அது மிரக்கல்ஸ் போல தோன்றும் ஒற்றுமையான நிகழ்வுகள். இந்த சிக்னல்ஸ் நமக்கு தெரிவிக்கின்றது, உலகம் எப்போதும் செயல்படுகிறது, எப்போதும் காத்திருக்கிறது. ஆனா நாம் ரெடியா இல்லாமல் இருக்கும்போது அது அவற்றை அனுப்பும் முறையில் சைலண்டா இருக்கிறது.
நீங்கள் மனதுடன் அழைக்கிறீர்கள் என்றால் உலகம் அதை கேட்கிறது. நீங்கள் உங்கள் உள்ளார்ந்த உணர்வுகளை உணர்கிறீர்கள் என்றால் உலகம் பதில் அளிக்கிறது. நீங்கள் மனதார்ந்த நம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள் என்றால் உலகம் உங்கள் வேண்டுதலை வழங்குகிறது. உலகம் ஒரு பெரும் கடல் மாத்திரம். நீங்கள் உங்கள் எண்ணங்களுடன், உணர்வுகளுடன், வைப்ரேஷன்ஸோடு அந்த கடலில் அனுப்பும்போது அந்த அலைகள் யூனிவர்ஸின் எனர்ஜிக்கு இணைந்து சட்டில் வேவ்ஸாக மிகப்பெரிய டைடல் ஷிஃப்டை உருவாக்கும். அந்த ஷிஃப்ட் உங்கள் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வந்து மிராக்கிள்ஸை சாதாரண நிகழ்வுகளாக மாற்றும். முடிவில் உண்மையான பாடம் என்னன்னா, நீங்கள் மனதார்ந்த ஃபெய்த்தை வைத்திருப்பது, சக்தி வாய்ந்த மன அமைதியில் அலைனாயிருப்பது, உலகம் உங்கள் விருப்பத்தை ரியாலிட்டியா மாற்றும் சக்தியை உங்களுக்கு கொடுக்கிறது. அதுதான் the final truth. இப்போ இறுதியாக நம்ம இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். இந்த பயணத்துல நம்மால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள முடிந்தது. Universe நம்மிடமிருந்து தூரத்தில் இருக்கும் ஒரு விசித்திர சக்தி அல்ல. அது நம்முள் இருக்கிறது, நம்மை சூழ உள்ளது. ஒவ்வொரு எண்ணத்திலும், ஒவ்வொரு உணர்விலும், ஒவ்வொரு பிரெத்திலும் கூட நம்மோடு பேசுகிறது. நாம் இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த ஒரே விஷயம் என்னன்னா, நாம் கேட்க தெரியாமல் இருந்தோம். Universe தரவு நிறைய சிக்னலிங் கொடுத்துள்ளது. Repeating numbers, coincidences, intuition, dreams, சரியான நேரத்தில் மூடும் கதவுகள், சரியான நேரத்தில் திறக்கும் கதவுகள். அவை எதுவுமே சும்மா நடக்கல. அது யூனிவர்ஸின் மொழி, அது யூனிவர்ஸின் வழிகாட்டுதல், அது யூனிவர்ஸின் கான்வர்சேஷன். நீங்கள் யூனிவர்ஸை பேச வேண்டுமானால் அதன் ஃப்ரீக்வன்சியை உணர வேண்டும், நம்பிக்கை வேண்டும், நன்றி வேண்டும், அமைதி வேண்டும், உங்கள் மனதில் கிளாரிட்டி வேண்டும். நாம் கேட்டுக்கொள்கிறோம் என்று நினைக்கலாம், ஆனா உண்மையில் Universe நம்முடன் நாள்தோறும் பேசுகிறது. நாம் ஓபன் ஆன அந்த நொடியில் அது நம்மை வழிநடத்த துவங்குகிறது. நாம் அலைன் ஆன அந்த நொடியில் அது நமக்கான பாதையை அமைத்துக் கொள்ள ஆரம்பிக்குது. நாம் நம்பிக்கை வைக்கிற அந்த நொடியில் அது நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கான சக்திகளை நகர்த்தத் தொடங்குகிறது. ஒரு உண்மை மட்டும் நினைவில் வைங்க, Universe is always listening. அது எப்போதும் உங்க பக்கம்தான். நீங்கள் கேளுங்கள், நீங்கள் உணருங்கள், நீங்கள் நம்புங்கள். உங்களுக்கு தேவையான பதில் சரியான நேரத்தில், சரியான வடிவத்தில், சரியான இடத்தில் வந்து சேரும். Universe-ஓடு பேசுவது என்பது ஒரு ரகசிய கலை இல்லை, அது நம்ம வாழ்க்கையின் இயல்பு. இன்றைய இந்த பயணத்துக்கு நன்றி. இப்போது உங்கள் அடுத்த உரையாடலுக்காக Universe காத்திருக்கிறது. நாம் Universe-ஓடு பேசுறது ஒரு மேஜிக் ப்ராசஸ் இல்லை, அது நம் இயல்பு. நம் மனம் தூய்மையா, தெளிவா, நம்பிக்கையோடு இருந்தா Universe நம்மோட நடந்து வருது. இன்றைய இந்த வீடியோயை கேட்ட நீ ஒரு புதிய ஃப்ரீக்வன்சிக்கு ஓப்பனாக ஆகியிருக்கிறாய். Speak less with fear, speak more with faith. Universe is always listening. அடுத்து ஒரு நல்ல சுவாரஸ்யமான வீடியோவுடன் நம்ம சந்திப்போம். நன்றி தெரிவித்து விடைபெறுவது உங்கள் கவிதை கண்ணம்மா.